அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் நேற்று தமிழக அரசாங்கம் வெளியிட்ட ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னா, நேற்று பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து நிறைய மாவட்ட ஆட்சியர்களை, நிறைய இயக்குநர்களை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நிறைய டிஸ்ட்ரிக் வந்து அவங்கள வந்து டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணவங்கள தூக்கி டிஸ்ட்ரிக்ட்லேயும், டிஸ்ட்ரிக்டில் ஒர்க் பண்ணுறவங்களையும் தூக்கி டிபார்ட்மெண்ட்லேயும் இந்த மாதிரி மாற்றி ஆர்டர் வெளியிட்டாங்க. அது வந்து எப்பயும் போல் உள்ளது தான், அதில் ஒரு பெரிய இது இல்லை. ஆனால் நேற்று நடந்த ஒரு புதிய இது என்ன அப்படின்னா, நம்மளுடைய தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் இல்லாத ஒரு இது என்னென்னா, இந்த மதுவிலக்கு. மதுவிலக்கை தீவிரப்படுத்த மதுவிலக்கு பிரிவு இயக்குனர் பதவி அப்படின்னு ஒன்று புதுசாக வந்து உருவாக்காங்க. உருவாக்கி அதுக்கு இயக்குனராக ஆ கார்த்திகா ஐஏஎஸ் அப்படிங்கிற வந்து அவங்க வந்து அவங்கள போஸ்டிங் பண்ணியிருக்காங்க. அப்போ இதுவரைக்கும் இல்லாத ஒரு போஸ்ட் என்னது அப்படின்னா, மதுவிலக்கு பிரிவு இயக்குனர் பதவி. அப்போ இது வந்து ஒரு முக்கியமான ஒரு இது என்ன ஒரு ஒரு இது என்ன அப்படின்னா, இந்த இது நாளைக்கு வந்து உங்களுக்கு இந்த டிஎன்பிஎஸ்சியில் கேட்கலாம், கரண்ட் அஃபேர்ஸில் இல்லை ஜிகே ஜிகே இதை கேட்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து இது இதுவரைக்கும் இல்லாத ஒரு இது இல்லை. ஸோ தமிழ்நாட்டில் உங்களுக்கு தெரியும், இந்த கள்ளச்சாராயம் அதிகமானனால நிறைய ப்ராப்ளம் போய்கிட்டு இருக்குது. அப்போ என்ன செஞ்சாங்க அப்படின்னா, மதுவிலக்கை வந்து நம்ம வந்து கொண்டு வரணும். அப்போ மதுவிலக்கை வந்து ஸ்டேட் ஃபுல்லாக தீவிரமாக்கணும் அப்படின்னா இதுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ஒரு டைரக்டர் போஸ்ட்டு வேணும்னு சொல்லி தான் இந்த மதுவிலக்கு பிரிவு இயக்குனர் பதவியை வந்து புதுசாக வந்து இது பண்ணியிருக்காங்க, உருவாக்கிக்காங்க. ஸோ அந்த மதுவிலக்கு பிரிவு இயக்குனர் பதவிக்கு தனி இயக்குனருக்கு முதன்முறையாக வந்து தேர்வு செய்யப்பட்டவங்க யார் அப்படின்னா வந்து ஐஏஎஸ் ஆ கார்த்திகா அவங்க அவங்கள தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டிருக்காங்க. இது ஒரு பெரிய விஷயம். ஸோ மதுவிலக்கு வந்து தீவிரப்படுத்தக்கூடிய மதுவிலக்கு பிரிவு இயக்குனர் பதவியை புதுசாக உருவாக்கி அதில் முதல் முறையாக ஒரு பெண் ஐஏஎஸ் அப்பாயின்மெண்ட் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம். ஸோ அதனால இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, இது நம்ம கண்டிப்பாக ஃப்யூச்சரில் தேவைப்படும். ஸோ இதுதான் வந்து ஆல்ரெடி உள்ள கமிஷனர் போஸ்ட்டை மாற்றுறது வேறு, மாற்றுறது வேறு, புதுசாக இது பண்ணுறது வேறு. ஆனால் ஒரு போஸ்ட்டையே புதுசாக உருவாக்கி மதுவிலக்கு பிரிவுன்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்து அதுக்கு தனி டேரக்டரை கொண்டு வந்து அதுக்கு வந்து திரு கார்த்திகா மேடத்தை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுறதுக்கு தான் புது விஷயம். ஸோ நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. Thank you.